கடற்கரையில் தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை 2 நாட்கள் அடைத்து வைத்து 10 பேர் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவமானது ஆந்திராவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த 10 பேருக்கும் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒடிசாவை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள கஞ்சரப்பாலத்தில் வசித்து வருகின்றனர். அந்த குடும்பத்தை சேர்ந்த 17 வயது சிறுமி விசாகப்பட்டினம் ரயில்வே நியூ காலனியில் உள்ள ஒரு வீட்டில் நாய்களுக்கு உணவளிக்கும் வேலை செய்து வருகிறார். அதே வீட்டில் மற்றொரு வாலிபரும் வேலை செய்கிறார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறியது. அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். அதன்படி கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி சிறுமியை அவரது காதலன் விசாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு ஆசை வார்த்தை கூறி அந்த சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரமும் செய்துள்ளார். பின்னர் அந்த வாலிபர் தனது நண்பரையும் வரவழைத்துள்ளார். அவரும் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் இருவருமே சேர்ந்து நடந்த சம்பவத்தை யாரிடம் சொல்லக்கூடாது, அவ்வாறு தெரிவித்தால் கொன்று விடுவோம் எனவும் மிரட்டியுள்ளனர். இதனால் கடும் மனவேதனை அடைந்த அந்த சிறுமி தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்து ஆர்கே கடற்கரைக்கு சென்றுள்ளார். அங்கு கடற்கரையில் அமர்ந்தபடி கதறி அழுதுள்ளார். அப்போது சுற்றுலா பயணிகளை போட்டோ எடுக்கும் போட்டோகிராஃபர் அந்த சிறுமியை சந்தித்து ஆறுதல் கூறுவது போல நடித்து ஒரு அறைக்கு அழைத்துச் சென்று அவரும் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மேலும் அவர்களது நண்பர்களான 7 பேரையும் வரவழைத்து அந்த சிறுமியை அந்த அறையில் அடைத்து வைத்து 2 நாட்கள் தொடர்ந்து பலாத்காரம் செய்து வந்துள்ளனர். அவர்களிடமிருந்து தப்பிய சிறுமி ஒடிசா மாநிலம் கலஹண்டி மாவட்டத்தில் உள்ள தனது சொந்த ஊருக்கு சென்றுள்ளார். இந்நிலையில்தான் மகளை காணாமல் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர்கள் கடந்த 18ஆம் தேதி விசாகப்பட்டினம் நகர காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். போலீசாரும் விசாரணை நடத்தி வந்த நிலையில் நேற்று முன்தினம் சிறுமி தனது பெற்றோருக்கு போன் செய்து நடந்த அத்தனையும் கூறி கதறியுள்ளார். இது குறித்து போலீசில் பெற்றோரும் புகார் அளித்தனர். அதன் பேரில் தனிப்படை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். தலைமறைவான காதலன், போட்டோகிராஃபர் மற்றும் அவருடைய நண்பர்களை பிடிக்க ஜார்க்கண்ட் மற்றும் விசாகப்பட்டினத்தில் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.